ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீ குரவே நம. ரிஷபம் ராசிக்கான ஆவணி மாத கோச்சார நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனும் ஆறாம் இடமான, அதாவது துலாத்தின் அதிபதியுமான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மிதுனத்திலே நிற்பது குருவுடன் இணைவு பெற்று நிற்கிறார். குருவுடன் இணைவு பெற்று நிற்கிறதுனால இந்த காலத்திலே நல்ல ஒரு யோக பலனை தரப்போகிறது. ஏற்கனவே குரு வியாழ நோக்க பலத்துடன் நிற்கிறார். அந்த வியாழ நோக்க பலத்துடன் நிற்கக்கூடிய குருவுடன் உங்கள் ராசிநாதன் இணைவு பெறுவது மிக யோக பலனை தரும். அதாவது ஆறாம் இடம், ஆறாம் பாவகத்தின் காரகத்துவமான ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும், இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்கும் மற்றும் தனம் வாக்கு இதனுடைய அமைப்பும், மேலும் உங்களுடைய குணநலன்கள், உங்களுடைய பிறவி இயல்புகள் இவை அனைத்தும் அனைவரும் பார்த்து ஆச்சரியத்தக்க வகையிலே உங்களுடைய குணங்கள் பளிச்சிடும். உங்களுடைய குணங்கள் அடுத்தவங்களுக்கு நல்லா வெட்ட வெளிச்சமாக தருகக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பை காட்டும். அப்போது உங்களுடைய இயற்கையான குணநலன்கள், அதாவது நீங்கள் பக்தியிலே அப்படின்னா உங்களை தான் பார்த்து பக்தியை கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பிலே நீங்கள் பக்திமயமானவராக இருப்பீங்க. இந்த பக்தி, கோவில்களுக்கு தீர்த்த யாத்திரை செல்வது, முக்கியமான ஸ்தலங்கள் எது, அது எந்த இடத்துல இருக்கிறது, அது எங்கே சென்றால் என்ன மாதிரியான பலன், இதெல்லாம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அது மாதிரியான பிரயாணங்களும் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் சென்று வரக்கூடிய ஸ்தலங்களினுடைய பூரண அருள் கிடைக்கும், ஆசி கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு நற்பலனை தரப்போகிறது. அது ராசிநாதன் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், பிரிவினைகள், கருத்து வேறுபாடுகள் மாறும். வாக்கு அப்படின்னு சொன்னால் உங்கள் வாக்கிலே நல்ல ஒரு தேவையான பேச்சுக்களை பேசுவீர்கள். தேவையில்லாத பேச்சுகள் உங்ககிட்ட இருக்கிறது குறையும். மறுத்து பேசுவது, எதிர்வாதம் செய்வது, இது மாதிரியான அமைப்புகள் மாறும். கோபம் அப்படிங்கிறது இப்போ இருக்காது. கோபம் ஏற்கனவே உங்களுக்கு இருந்திருக்கும். கோபத்தினால் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி பிறனுடைய மனதை புண்படுத்தி அதனால் உங்களுக்கு பாதிப்பு தர மாதிரியான மனக்கசப்புகள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த மாதத்தில் உங்ககிட்ட கோபம் அப்படிங்கிறது துளியளவும் இருக்காது. கோபம் இல்லாத ஒன்று. அதே மாதிரி தன வரவுக்கும் குறைவு இருக்காது. உங்களுக்கு வர வேண்டிய தன வரவு தானாக வந்து சேரும். அதே நேரத்தில் தன வரவு அதிக அளவிலே கிடைக்கக்கூடிய யோக பலனையும் தரும். இந்த இரண்டாம் இடத்துல குரு பகவான் நிற்கிறதுனால இந்த திருமண வயதில் உள்ளவர்கள் இந்த காலகட்டத்தில் திருமணம் நடப்பது ரொம்ப விசேஷமான ஒரு யோக பலனை தரும்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனம் குறைவு இருக்காது. இந்த திருமணம் மட்டுமல்ல, புத்திர தடை தாமதம், புத்திரபாக்கியம் இருந்தவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கப்பெறும். இந்த ஆண் வாரிசு இல்லை அப்படிங்கிற ஒரு கவலையில் இருந்தவர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு ஆண் வாரிசு கிடைப்பதற்கான யோக அமைப்பையும் தரப்போகிறது. இந்த ஆவணி மாதத்தில் இந்த குருவினுடைய வியாழ நோக்க பலன் ஆண் வாரிசு கிடைக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பையும் தரும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு மூன்றின் அதிபதி, அதாவது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கடகத்தின் அதிபதி உங்கள் ராசியிலே உச்சம் பெற்று நிற்கிறார். அப்போது இந்த மூன்றின் அதிபதி உச்சம் பெற்று நிற்கிறதுனால தைரிய வீரியம் குறைவிருக்காது. இந்த மனோகாரகனான சந்திரன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு மனதிலே புது புது யுக்திகள், புது புது யோசனைகள் இவையெல்லாம் தோன்றி அதை செயல்படுத்துவதன் மூலம் உங்களுக்கு நல்ல, அதாவது சுற்றத்தார், உற்றார், உறவினர்கள் மத்தியிலே நல்ல ஒரு பெயர் கிடைக்கும். அதாவது நல்ல ஒரு ஆச்சரியத்தக்க வகையிலே உங்களை பாராட்டுவார்கள். அதே நேரத்தில் தைரிய வீரியஸ்தானம் அதிக அளவிலே இருக்கிறதுனால எந்த ஒரு காரியத்திலையும் தைரியமாக இறங்கி செய்யக்கூடிய அமைப்பை தரும். ஒரு வியாபாரம் தொடங்கணும், அல்லது புதிதாக ஒரு வேலையில் இணையணும், அல்லது வேலைக்கு முயற்சி எடுத்து அதில் ஜாயின் பண்ணணும், அல்லது ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், இந்த ஒரு யோசனையிலே தாமதப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே நீங்களே அதில் இறங்கி அதை செய்யக்கூடிய யோக அமைப்பையும் தரும். வீட்டிலே விசேஷ காரியங்கள் நடக்கக்கூடிய யோக அமைப்பையும் தரும். விசேஷ காரியம்னா கண்டிப்பாக வீட்டிலே ஒரு திருமண காரியம் தடை தாமதம் இருந்தவர்களுக்கு திருமண காரியம் நடைபெறும். அல்லது வருமானத்திற்காக விசேஷம் வைத்து வருமானம் ஈட்டணும் அப்படின்னு நினச்சவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்திலே நீங்கள் அந்த விசேஷ காரியத்தை நடத்தினால் வருமானம் எதிர்பாராத அளவிலே இருக்கும். தாய் சம்பந்தப்பட்ட கவலையில் இருந்தவர்களுக்கு அந்த கவலைகள் மாறும். தாயை பற்றிய கவலைகள் முழுமையாக மாறக்கூடிய யோக பலனை தரும். அதே நேரத்தில் உங்களுக்கு பிரயாணங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பிரயாணங்கள் தீர்த்த யாத்திரையோ அல்லது புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவதோ மற்றும் தொழில் சார்ந்து, வியாபாரம் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நீங்கள் பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். நான்காம் இடமான சுகஸ்தானத்தின் அதிபதி சூரியன் அவருடைய ராசியிலே சிம்மத்திலே ஆட்சி பெற்று கேதுவுடன் இணைந்து நிற்கிறார். அதாவது கேது நின்ற ஸ்தானத்தின் அதிபதி அதனுடன் இணைவு பெற்று நிற்பது ஒரு நல்ல யோகத்தை தரும். அதாவது வீடு மனை யோகம், வாகன யோகம், விவசாயம் சிறப்பது. அதாவது விவசாயம் எதிர்பாராத அளவிலே நல்ல மகசூல் தருவது. அந்த வரக்கூடிய மகசூல் எதிர்பாராத விலை உயர்வு பெற்று நல்ல லாபத்தை தருவது. இதுபோல நல்ல யோக பலனை தரும். அதாவது நண்பர்கள் உறவினர்கள் ஒத்தாசையாக இருப்பது. கல்வி சிறக்கும். கல்வி சிறக்கும்னா படிப்பிலே இருப்பவர்களுக்கு, கல்வி சம்பந்தமான வேலையில் இருப்பவர்களுக்கு, அல்லது இந்த கல்வி சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு அனைவருக்கும் யோக பலன் தரும். அதாவது ஆய்வு கல்வி, உயர்நிலை கல்வி, மேல்நிலை கல்வி, மேலும் முதுகலை பட்டம், இந்த ஆய்வு கல்வி, இதில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல யோக பலன் உண்டு. கல்வியிலே நீங்கள் இப்போ இந்த காலகட்டத்தில் சேரணும், புதிதாக நம்ம மேல்நிலை படிப்பு அல்லது முதுகலை பட்டப்படிப்பு படிக்கலாம் அப்படிங்கிற யோசனையில் இருப்பவர்கள், அல்லது பட்டப்படிப்பு படிப்பதற்கு சேரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாதத்திலே நீங்கள் சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நல்ல ஒரு மதிப்பெண் பெற்று பட்டம் பெறக்கூடிய யோக பலனை தரும். போட்டி பந்தயங்கள் விளையாட்டுகளிலே எதில் கலந்து கொண்டாலும் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். மேலும் தங்கம், நவரத்னம் மற்றும் ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படக்கூடிய யோக பலனையும் தரும். இந்த நான்காம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அப்படின்னா இதுவரை மருந்து வகைகள், மருத்துவ செலவுகளிலே நீங்கள் விரயங்கள் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த விரயம் இனி இருக்காது. அதாவது மருத்துவ செலவு இருக்காது. அதாவது நோய் சம்பந்தமான மருத்துவ செலவு, மருந்து வகைகளுக்கான செலவுகள் இனி இருக்காது. அது அனைத்துமே உங்களுக்கு நிற்கக்கூடிய ஒரு யோக பலனையும் தான் தரும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான கும்பத்திலே சனி மற்றும் ராகு இணைவு பெற்று நிற்கிறார்கள். அந்த சனிக்கும் ராகுவுக்கும் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த சனி பகவான் பாக்கியஸ்தானாதிபதி, 9 மற்றும் 10 கூடையவன், 9இன் அதிபதி 10இல் இருப்பது ஒரு யோக பலன். அதாவது தர்மஸ்தானாதிபதி தர்மத்திலே நின்று யோக பலனை தரப்போகிறார். அப்போது நீங்கள் இதுவரை சென்று வந்த தர்ம காரியங்கள் உங்களுக்கு அதாவது ஒரு தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை தரப்போகிறது. வியாபார ரீதியாக நல்ல வியாபார விருத்தியும் வியாபாரத்திலே பண வரவும் தன வரவும் லாபத்துக்கும் குறைவு இருக்காது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோக பலன் உண்டு.
இது மட்டுமல்லாமல் தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். குருவின் மூலம் உபதேசம் பெறுவது, குருவை சார்ந்த சேவைகள் செய்வது, நீர்நிலைகளை ஏற்படுத்துவது. இந்த நீர்நிலைகள் அப்படின்னாலே அதாவது ஒரு கிணறு வெட்டுதல் அல்லது ஒரு போர் போடுறது, இது மாதிரியான அமைப்பில் நீங்கள் இறங்கினீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே நேரத்தில் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11 அதிபதியும் உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தனுசின் அதிபதியும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மிதுனத்திலே வியாழ நோக்க பலன் பெற்று நிற்கிறதுனால நீதிமன்ற வழக்குகள், நீதிமன்ற பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதாவது பழி பாவம் உங்களை தேடி வந்திருக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய வேலையை பார்த்து கொண்டிருந்தாலும் ஈடுபடாத ஒரு காரியம், ஈடுபடாத ஒரு விஷயத்திற்காக நீங்கள் பழிபாவம் ஏற்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும். நீங்கள் உங்களுக்கும் அதுக்கு சம்மந்தம் இருக்காது, ஆனாலும் அந்த பழி பாவங்கள் உங்களையே வந்து அணுகக்கூடிய அமைப்பிலே இதுவரைக்கும் அவதிப்பட்டவர்களுக்கு அந்த பழி பாவம் உங்களை விட்டு விலகும். மனதுக்குள்ளே ஒரு விதமான பயம், தீராத கவலையால் அவதிப்பட்டவர்களுக்கு அவை இரண்டும் மாறக்கூடிய யோக அமைப்பையும் தரும். அதே நேரத்தில் ஆயுள் பலம் கூடக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் இந்த லாபஸ்தானாதிபதி மூத்த சகோதர சகோதரிகளுக்கான ஸ்தாபம், இது அவர்களுக்கு யோக பலன் தரும். உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் திருமண வயதில் இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் முன்னின்று திருமணம் நடத்தக்கூடிய அமைப்பு யோக அமைப்பு. உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமண வயது இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். அதாவது உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண வயது இருந்தால் அவர்களுக்கு திருமண காரியம் கூடக்கூடிய யோக பலனை தரும். மேலும் வெளிநாட்டு பிரயாணங்கள் அடிக்கடி சென்று வரக்கூடிய அமைப்பை தரும். வெளிநாட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலனை தரும். வெளிநாட்டு வேலையில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு. இடமாற்றம், நாடு மாற்றம் விரும்புபவர்களுக்கு கண்டிப்பாக அந்த இடமாற்றம், நாடு மாற்றம் கிடைக்கப்பெறும். இதுபோல அனைத்து விதமான யோக அமைப்புகளையும் தரக்கூடிய நல்ல ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையப்போகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.